ஹலால் உணவு முறை, இஸ்லாமியர்கள் அந்த உணவு முறையை பின்பற்றுறது உண்டு. சமீபமாக பாஜக தலைவர் ஒருத்தர் ராம சீனிவாசன் அப்படின்னு அவர் வந்து ஒரு ஹோட்டலுக்கு போகிறாரு. அங்கே உணவு பரிமாறுறவரை அழைச்சி பேசும்போது இது ஹலால் உணவான்னு கேட்குறாரு. ஆமாம், இந்த உணவகத்தோட ஓனர் யார்? இந்துவா? இந்து தான். வந்து சாப்பிட்றவங்களாம் யார்? எல்லாரும் எல்லா மக்களும் வந்து சாப்பிட்றாங்க. அப்போ ஏன் ஒரு இஸ்லாமிய முறைக்கான உணவை இந்துக்களிடம் திணிக்கிறீங்க அப்படின்னு கிட்டத்தட்ட ஒரு மிரட்டுகிற தொனியில் அவர் பேசுறது ரொம்ப வைரலாச்சு. எப்படி பார்க்குறீங்க அதை?
அவருக்கு ஏதாவது கவனம் கிடைக்கணுன்றதுக்காக ஏதாவது ஒன்று பண்ணியிருப்பாரு சார். இதெல்லாம் ஒரு நான் இஷ்யூ. பட் இதுக்கு பின்னாடி சைக்கிள் கேப்பில் நம்ம கொஞ்சம் சயின்ஸை பேசிடலாம். இப்போ ஹலால்ன்ற மெத்தட் வந்து இஸ்லாமியர்கள் பின்பற்றுறாங்க. எதற்காக பின்பற்றுறாங்கன்னா, அந்த அந்த ஜீவராசிக்கு பெரிய கஷ்டம் இருக்கக்கூடாது, முடிந்தவரை அந்த உயிரினத்திற்கு எந்த விதமான மன துயரும் கொடுக்காம பலி கொடுக்கறதுக்கு உண்டான அந்த இஸ்லாமிய தத்துவம் தான் ஹலால். அப்போ ஹலால்ன்ற தத்துவம் எதற்காக இஸ்லாமிய மதத்தில் இருக்குன்றதை நம்ம யோசிக்கிறோம். இவங்களுக்கு என்ன வந்தது? அந்த அனிமல் செத்தா என்ன, எப்படி இருந்தாலும் சாவு போது இவங்க சாப்பிட போகிறாங்க, வலிச்சா என்ன, வலிக்கல என்ன, பயந்தா என்ன, பயப்படல என்ன என்ன ஏன்னா they want to minimise the pain. முடிந்த வரைக்கும் குறைச்சலா அந்த உயிரினத்துக்கு துன்பத்தை கொடுக்கணும்னு அவங்க நினைக்கிறாங்க. அந்த எண்ணம் ஏன் அவங்களுக்கு வருது? ஏன்னா நீங்கள் நல்லா கூர்ந்து பார்த்தீங்கன்னா இஸ்லாம மதத்துக்கும் ஜெயின மதத்திற்கும் நிறைய தொடர்புகள் இருக்குது. இது ரெண்டுத்துலையும் நிறைய கோட்பாடுகள் சேம் சேமாக இருக்கும். இவங்களும் உயிர் கொல்லக்கூடாது, அகிம்சை பின்பற்றணும்னு சொல்லுவாங்கல்ல, இஸ்லாமிய அகிம்சை தான் ஹலால். முடிந்தவரை நான் சாப்பிட்டு தான் ஆகணும், நான் காட்டில் இருக்கேன், நான் வந்து ஒரு பாலைவனத்தில் இருக்கேன், நான் சாப்பிட்டு தான் ஆகணும், ஆனால் அது வலிக்காமல் சாப்பிட்றேன், அதுக்கு வலி கொடுக்காம சாப்பிட்றேன், அந்த அளவு வினை கட்டுப்படுத்திக்கிறேன்னு சொல்றது தான் இஸ்லாம்.
இல்லை, அந்த மெத்தடுன்னு நீங்கள் சொல்கிறீங்க, அது அந்த வழி தெரியாமல் அந்த ஆட்டையோ கோழியோ கட் பண்ணணும், மாட்டையோ கூட கட் பண்ணணும்னு சொல்லி. இப்போ அது வந்து ஒரு இஸ்லாம் பிரேயரை சொல்லி இல்லை சொல்கிறாங்க.
அது ப்ரேயர் யாராக இருந்தாலும் இப்போ நம்மளும் கூட ஆடு வெட்டுறோம்னா கடா வெட்டுறோம்னா சாமி கும்பிட்டு தானே சார் கடா வெட்டுவோம், சும்மாலாம் வெட்ட மாட்டாங்களே. தண்ணியெல்லாம் தெளித்து மஞ்சள் தண்ணியெல்லாம் தெளித்து பாட்டெல்லாம் பாடி தான் வெட்டுறோம். எல்லா ஊர்லேயும் நடக்கிற ஏசியா ஃபுல்லாக இருக்கிற ஒரு பேன் ஏஷியன் பிரின்சிபல் தான் இது. இது புதுசாக இஸ்லாமியர்கள் கண்டுபிடிச்சது இல்லை, எல்லா ஊர்லையும் இருக்கிறது அவங்க ஊரில் பெருசாக கடைபிடிக்கிறாங்க, அவ்வளோதான். ஆனால் இதில் நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, இப்போ இவங்க இந்த ஆர்எஸ்எஸ் எதை கடைபிடிக்க விரும்புதுன்னா, எதை நோக்கி நம்ம எல்லாரையும் திருப்புதுன்னா, ஜெயின கோட்பாடுகளை நோக்கி திருப்புது. நீங்கள் வந்து முருகன் கோயிலில் போய் ஆடு வெட்டக்கூடாதுன்னு சொல்றீங்க, ஆடு வெட்டக்கூடாதுன்னு இந்து மதத்துல இருக்கிற ஜெயின மதத்துல இருக்குது. இந்து மதத்துல தான் நாங்கள் நல்லா வெட்டுவோமே. பிள்ளை கறி கேட்டார் சிவன், பிள்ளையே கூட வெட்டி கூட சாப்பிட்றேன்னு சொன்ன கடவுள் இருக்கிற மதம் இது. இதுல ஆடு வெட்டினா என்ன? ஆடு வெட்டுறதெல்லாம் இங்கே ஒரு மேட்டரே கிடையாது. எந்த மதத்துக்கு இது ஒரு பெரிய இஷ்யூ? ஜெயின மதத்துக்கு இஷ்யூ. இவங்க சொல்ற உணவு கட்டுப்பாடாக இருக்கட்டும், இவங்க சொல்ற எல்லா விஷயங்களும் ஜெயின மதத்தை தான் அவங்க தூக்கி பிடிக்கிறாங்க.
அப்ப
இல்ல அப்ப ஜெ ஜெயின் மதமும் இந்து மதத்துல ஒண்ணு தானே சேர்த்துட்டாங்கல்ல.
இல்ல இல்ல ஜெயின மதம் தான் புராதனமான மதம். இந்து மதம் இப்போ வந்தது. பிரிட்டிஷ்காரன் வைக்கலன்னா அதுக்கு இந்து மதம்னு கூட பேர் இல்லை. ஆனா ஒரிஜினலா இந்தியாவில இருந்த மிக வலிமையான மதம் ஜெயின மதம் தான். அந்த ஜெயின மதத்துக்கும் இஸ்லாத்துக்கும் நேரடியா நிறைய பேரலல்ஸ் இருக்கு சார். ஜெயினர்கள் எப்படி சாமி
இப்ப ஜெயின மதம்னா நீங்க சமண மதத்த சொல்றீங்க.
ஆமா
இப்ப இங்க சமண பள்ளிகள்லாம் இருக்கு. ஆனா இன்னைக்கு இருக்கிற ஜெயின்ஸ் வந்து வேற மாரி இருக்காங்க இல்லையா?
ஆமா ஆமா
அந்த அந்த இப்ப இங்க இருந்த சமண மதமும் அந்த இப்ப இருக்கிற ஜெயின்ஸ் ஃபாலோ பண்ற மதமும் ஒண்ணுதானா?
அவங்க முடிந்து அது ரொம்ப நீர்த்து தான் போயிடுச்சு. அவங்களுக்கே அவங்களோட வரலாறு தெரியாது, கோட்பாடு தெரியாது. நிறைய ஜெயினர்களே வந்து வினை கோட்பாடெல்லாம் விட்டுட்டாங்க. அவங்களே நிறைய தீய வினையெல்லாம் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அந்த அதை அவங்க நம்பலை. பட் ஆக்சுவலி ஜெயின மதத்தில் இருக்கிற எல்லா கோட்பாடுகளும் இன்னைக்கும் கடைபிடிக்கிற மதம் எதுனா அது இஸ்லாம் தான். ஒரே ஒரு கோட்பாடு தவிர ஜெயினர்கள் வட்டிக்கு காசு கொடுப்பாங்க, இஸ்லாமியர்கள் வட்டி வாங்க மாட்டாங்க. இஸ்லாமில் வட்டி வாங்கினா ஹராம். காசை நீங்கள் இலவசமாக கொடுக்கலாம், உதவியாக கொடுக்கலாம், சீட்டு கட்டலாம், ஆனால் வட்டி வாங்கக்கூடாது. அந்த ஒரு கோட்பாடை தவிர மற்ற எல்லா கோட்பாடும் இவங்க ரெண்டு பேரும் ஈக்குவலாக தான் இருக்கு. இவங்களும் வெள்ளை ஆடை அணிந்து, தேய்க்காத வெள்ளை ஆடை அணிந்து தான் சாமி கும்பிட போவாங்க. அவங்களும் தேய்க்காத வெள்ளை ஆடை அணிந்து மொட்டை அடிச்சுன்னு சாமி கும்பிட போவாங்க. இது ரெண்டும் ஒரே மதம் மாதிரி தெரியலைன்னா அவங்களுக்கு தெரியாது. ஏன்னா அவங்க மதத்துல ரொம்ப மூழ்கினதுனால இது ரெண்டும் சிமிலர்னு கூட அவங்களுக்கு தெரியாது. ஆனால் அவ்வளோ சிமிலாரிட்டி இருக்கு. அப்போ ஆர்எஸ்எஸ் உண்மையிலேயே தூக்கி பிடிக்கிறது ஒரு ஜெயின மதம்னா அப்போ இஸ்லாமும் உங்களை மாதிரி தானே இருக்கு, அவங்களையே நீங்கள் விட்டு கொடுக்குறீங்க.
இப்ப அந்த ஜெயின பெண்கள் அந்த முன்னாடி படுதா மாரி போட்டுக்கிறாங்களா? அது கூட அப்படி
அது ஜெயின பெண்கள் போட மாட்டாங்க. ராஜஸ்தான்ல பாலைவனம் பெண்கள் அதை போட்டுக்கிறாங்க.
ஆ.
அதே மாதிரி அரேபியாவும் பாலைவனம் பெண்கள் அதை போட்டுக்கிறாங்க. மெட்ராஸ்லேயே பெண்கள் அதை போட்டுக்கிறாங்க சார். பைக் ஓட்டும் போது போட்டுக்கிறாங்க. எங்கெல்லாம் தூசி அதிகமாக இருக்கோ அப்போ இயற்கையிலேயே யாரும் சொல்லலைனாலும் நம்ம அதை போட்டுக்கிறோம். இது வந்து மத விதியாக நீங்கள் கொண்டாடாதீங்க. ப்ராக்டிக்கலாக செய்ய வேண்டியது நாங்கள் செய்துக்கிறோம். மதத்தினால இதை செய், இதை செய்யாதேன்னு சொல்றது இந்த ஆணுக்கு யார் அதிகாரம் கொடுத்தது?
இல்ல இப்ப இஸ்லாமிய மதம் வந்து ஆண்களுக்கே வந்து உடை சம்பந்தமான விதிகள் இருக்குல்ல. அவங்க வந்து ஆர்ம்ஸ காட்டக்கூடாது.
அவங்க ஒழுக்கம் சம்பந்தமான விதிகள் இருக்கு, ஆடை சம்பந்தமான விதிகள் இருக்கு, மது அருந்தக்கூடாது.
ஆ.
திருக்குறள் என்னென்ன இருக்கோ அது இஸ்லாம்ல இருக்கு. ஜெயினத்துல என்னென்ன இருக்கோ அது இஸ்லாம்ல இருக்கு. அப்ப இஸ்லாமியர்கள் வந்து வேற யாரோ நீங்க சொல்லாதீங்க. அவங்க சமணர்கள் மாதிரியே வட்டி வாங்காத சமணர்கள்னு சொல்லிட்டு போங்க. அவங்களும் முடிஞ்ச வரைக்கும் அகிம்சையில தான் சாப்பாடு சாப்பிட்றாங்க. அவங்களே வேற ஆளு வேத்தாளு வேத்தாளுன்னு எங்களுக்கு சொல்றீங்க. எங்கால் தான் அவங்க. அதனால தான் இங்க இருக்கிற சமணர்கள் எங்க சமண பள்ளியா இருந்தது, இப்போ இது வந்து பள்ளிவாசல் ஆயிடுச்சு. ஆனா எங்களுக்கு பிரச்சனை இல்லை, ஏன்னா இதுவும் அதுவும் ஒண்ணு தானேன்னு அவங்க கேட்கறாங்க. சமணர்களுக்கு தெரியுது இது சமமானது, சரியானது, இதுவும் அதுவும் சிமிலர்னு அவங்களுக்கு தெரியுது.
இல்ல நான் கேட்க வந்தது, இப்ப ஆண்களுக்கும் அந்த உடை கட்டுப்பாடுலாம் அதுல இருக்கு. அவங்க வந்து ஆர்ம்ஸ காட்டக்கூடாது. பெரிய படுதா மாரி போட அங்கி போட்டுக்கணும்.
அங்கி போட்டுக்கணும். ஆனா அங்கி வந்து அவங்களோட கணுக்காலுக்கு மேலதான் இருக்கணும், கணுக்காலுக்கு கீழே இருக்கக்கூடாது,
அதே மாரி பெண்கள் வந்து கூந்தல வந்து காட்டக்கூடாது. இன்னொரு ஆண வந்து அவங்க வந்து வசீகரப்படுத்தக்கூடாது அப்படின்றத அந்த அடிப்படையில் தானே அது இருக்கு.
வெளியில தெரியும், கவர முயற்சி பண்ணக்கூடாது. அந்த ஊருக்கு அப்படிப்பட்ட கலாச்சார தேவைகள் இருந்தது சார். ஏன்னா அவங்க சொந்தத்துக்குள்ளே கல்யாணம் பண்ணிப்பாங்க.
நான் உனக்கு அவைலபிள் இல்லைன்றதை ஒரு பெண் எப்படி சொல்ல முடியும்? உன் முன்னாடி நான் இதெல்லாம் போட்டுட்டு வந்துட்டேன்னா நீ என்னை பார்க்கக்கூடாதுன்னு அர்த்தம்ன்றது சிக்னலிங் மெத்தட்ல அவங்க அதை வச்சிருக்காங்க. நம்ம அதை எப்படி கமெண்ட் பண்ண முடியும்? நம்ம அந்த ஊர்லேயே இல்லை. அந்த மாதிரி பந்தங்களுக்குள்ள திருமணம் செய்யற ப பண்பு நமக்குள்ள இல்லை. நம்ம ஏன் அவங்கள பத்தி கமெண்ட் பண்ணணும்? அவங்களுக்குள்ள மாற்றங்கள் வேணும்னா அவங்களே பண்ணிப்பாங்க. அவங்களுக்குள்ளேயே நிறைய புதுவிதமான புரட்சியாளர்கள் வராங்க, மாற்றங்களை பத்தி பேசுறாங்க. இது சரி இது சரியில்லைன்னு அவங்களே ஜலிச்சு எடுக்கிறாங்க. நம்ம நம்மளது ஜலிச்சு எடுக்க வேணாம், நமக்கு டைம் இல்லையே. அவங்களத பத்தி எதுக்கு நம்ம பேசணும்? ஆனா அவங்க வேறன்னு சொல்றதை நான் ஒத்துக்க முடியாது. ஏன்னா அவங்களும் சேம் தான். அவங்க நம்ம எது இங்க உயர்ந்ததுன்னு சொல்றோமோ அதை தான் அவங்களும் கடைபிடிக்கிறாங்கன்றப்போ அவங்கள வேற்றார்கள்னு ஏன் சொல்றீங்க?
இப்ப இந்துக்கள் சமைக்கிற சைவ உணவை அவங்க சாப்பிடுவாங்க.
ம்
ஆனா அசைவ உணவுனா அது ஹலால் முறையான்னு அவங்க பாக்குறாங்கல்ல.
ஆமா, ஏன்னா அவங்களுக்கு ஒரு கோட்பாடு இருக்குல்ல, நீ ஜீவகாருண்யம் பண்ணியான்னு கேக்குறாங்க அவங்களுக்கு. அது நம்ம ஜெயினர்களுக்கும் அதுதானே கடைபிடிக்கிறோம். அவங்க மதத்துல அது ஸ்பெஷல், அதை அவங்க கடைபிடிக்கிறாங்கன்னா we have to help them to follow இட்ல. அதையே நம்ம விமர்சனம் பண்ணணும்.
இல்ல அதை ஹிந்து முஸ்லீம் பிரச்சனையால இவங்க பாக்குறாங்க.
இவங்க இந்த ஆட்சியாளர்களுக்கு மக்களை பிரிச்சு வச்சிருக்கணும். நம்மளை இந்த மாதிரி இமோஷனல் ஆக்கி வச்சா நம்ம அவங்கள நோக்கி கேள்வி கேட்க மாட்டோம். ஏன் சார் இது இப்படி இருக்கு, ஏன் இது ஓடலை, ஏன் இது வரல, ஏன் இது ஹிந்தியில இருக்குன்னு நம்ம கேட்க மாட்டோம். பத்தியா அவன் ஹிந்து, பத்தியா அவன் கிறிஸ்டியன் சொல்லிட்டா முடிஞ்சிடும் வேலைன்னு அவங்க பாக்குறாங்க. ரொம்ப ஈஸியா பிரித்தாளும் கோட்பாடு இது.
இல்ல இங்க ஹலால் மீட் இருக்கிற மாதிரியே முஸ்லிம்ஸ் பண்ற மாதிரியே இப்ப அந்த வடநாட்டுல வந்து ஜட்கா மீட்டுன்னு ஒண்ணு சொல்றாங்க. ஆட்டை தலையை வந்து ஆப்போசிட் சைட்ல வெட்டுறதுன்னு அப்படி ஒண்ணு இருக்குல்ல.
ஸோ இஸ்லாமிய இஸ்லாமில் என்ன இருக்கோ அந்த கோட்பாடை அவங்க ஃபாலோ பண்ணுறாங்க. ஆனால் இது ஒற்றை கலாச்சாரம் இருக்கிற ஊர் இல்லை. இங்கே காட்டுவாசிகள் இருக்கிறாங்க, ப நல்ல பண்பட்டவர்கள் இருக்காங்க, பண்படாதவர்கள் இருக்கிறாங்க. அப்படிதான் நான் இருப்பேன், நான் அகோரியா இருக்கிறேன்னு மனித மாமிசம் சாப்பிடுவேன்னு சொல்றவங்களும் இருக்கிறாங்க. அவங்கள நம்ம தடுத்துட்டோமா? ஏங்க நீங்கள் மனித மாமிசம்லாம் சாப்பிட்றீங்க, எல்லாம் தப்புங்க, நம்ம என்னைக்குமே பேசுனது இல்லையே. நீங்கள் மற்ற ஜீவராசி மாமிசத்தை சாப்பிட்றது இப்படியா அப்படியா லெஃப்டா ரைட்டாலாம் பேசுகிறோமே, மனித மாமிசம் சாப்பிட்றாங்களே நம்ம ஊரில், அவங்களுக்கு தானே நீங்கள் கும்பமேளா கொண்டாடுறீங்க. அவங்க எதை வேணா எடுத்து சாப்பிடலாம் நீங்கள் அலோவ் பண்ணுறீங்கல்ல, எந்த அடிப்படையில் அலோவ் பண்ணுறீங்க? ஏன்னா இது இந்தியாவோட பூர்வீக மதம்ன்ற அடிப்படையில் அலோவ் பண்ணுறீங்க. இதுவும் தான் இந்தியாவோட பூர்வீக மதம், மிக மிக பழமையான மதம், பேர் தான் மாற்றிருக்காங்க. அது எதுக்கு நீங்கள் வெளி மதம்னு சொல்கிறீங்க?